ஹாய் உறவுகளே, அனைவருக்கும் வணக்கம் உறவுகளே. நான் உங்கள் பியூட்டிஷியன் தமிழ். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாமா? சிம்பிளான சாப்பாடு தான் உறவுகளே. தக்காளி சாதம், சௌ சௌ கூட்டு. அப்புறம் என் வீட்டுக்காரு கோர்ட்டுக்கு போயிட்டு வரப்ப வடை வாங்கிட்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்க, வினித்து குட்டி சாப்பிட்டுட்டு டேப்லெட் போட்டுட்டு படுத்திருக்கான். வத்தல் வேணா அம்மா பொரிக்கிறேங்கிறாங்க. லிக்கித் வேலுக்கு பாருங்க சாப்பாடு போட்டு வச்சுருக்கோம். அவர் வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் என் வீட்டுக்காருக்கு பாருங்கள் தட்டில் சாப்பாடு போட்டிருக்கோம். எனக்கு நான் போட்டு சாப்பிட்ணும் உறவுகளே. அது தவிர தயிர் இருக்குது, ரசம் இருக்குது, அம்மா வத்தல் பொரிக்கிறாங்க, வெள்ளை சோறு இருக்குது உறவுகளே. வாங்க உறவுகளே, நம்ம எல்லாரும் நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். இன்றைக்கி என்னென்னா <clears throat> நேற்றும் இன்றைக்கும் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் போயிருக்கு உறவுகளே. அது இல்லாமல் நான் வேறு காலையில் வந்து பார்த்திங்கன்னா 2 பிளாக் ஹென்னா, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஹென்னா கண்டிஷனிங், மூணுமே வந்து போய் அப்ளிகேஷனும் நான் தான் அப்ளை பண்ணிவிட்டு வந்துட்டேன் உறவுகளே. காலையில் என்னென்னா கொஞ்சம் ஸ்டோரேஜ் பிரச்சனை வந்துருச்சு உறவுகளே. அதனால வந்து வீடியோ எடுத்ததை என்னால் ஏற்ற முடியாமல் போயிடுச்சு. இன்றைக்கி ஒர்க்கு இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்னும் பூசந்தைக்கு போய் பூ வாங்கணும். ஏன்னா நாளைக்கெல்லாம் ரொம்ப விலையாக இருக்கும், ரெண்டாவது ரொம்ப க்ரௌடாக இருக்கும். அதனால் இன்றைக்கி வாங்கி கொஞ்சம் கட்டி வச்சிடலான்ட்டு. வாங்க உறவுகளே, நம்ம வீட்டில் சாப்பிட்லாம். மதிய சாப்பாடு இதுதான் உறவுகளே. எல்லோரும் வாங்க சாப்பிட்லாம்.